காசியில் தமிழர்களுக்குன்னு தங்குறதுக்கு ஒரு இடமும் இல்லை. இப்போ குமரகுருபர சுவாமிகள் கதை உங்களுக்கு தெரியும். நம்ம திருச்செந்தூர் பக்கத்தில் ஸ்ரீ வைகுண்டம்னு ஒரு ஊர், இப்படி திருப்பி போகும்ல பஸ்ஸு, ஒரு பாலத்தை தாண்டி அந்த ஊரில் பிறந்தவர். அஞ்சு வயசு வரைக்கும் பேசலை அவர். திருச்செந்தூர் முருகனுடைய திருவருளால் பேச்சு வந்து கந்தர் கலிவெண்பா பாடி, மதுரையில் போய் மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் பாடி, மீனாட்சி அம்மனே முத்துமாலை கொண்டு வந்து போட்டவர். அப்போ ஒவ்வொரு திருக்கோவிலுக்கும் போய் திருப்பணி செய்து கொண்டு இருக்கிறார். எல்லாரும் சொல்கிறாங்க, காசியில் மடம் இல்லை, நம்ம தமிழர்களுக்கு என்று ஒரு இடம் இல்லை, என்ன செய்வது என்று கேட்டபோது நான் ஏற்பாடு செய்கிறேன், என் தாய் எனக்கு வழிகாட்டுவாள்னு நேராக காசிக்கு போயிட்டார். போனால் அங்கே உள்ள தமிழர்கள்லாம் சொல்கிறாங்க, அந்த மன்னர் ஒரு முகலாய மன்னர், அவருக்கு தமிழே தெரியாது, அவருக்கு இந்துஸ்தானி தான் தெரியும், உங்களுக்கு தமிழை தவிர ஒன்றும் தெரியாது, நீங்கள் போய் அவரை பார்த்து நீங்கள் பேசி அதை அவர் புரிஞ்சு எப்படி அவர் இடம் தருவார், இது நடக்கவே நடக்காது, நீங்கள் பேசாமல் போய் சேர்ந்துருங்க. அவர் அப்படியா, நான் பேசினா அவருக்கு புரியாதா, அவர் சொன்னால் அது எனக்கு தெரியாதா, எங்கள் அம்பாள் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்லடா. நைட்டு உக்காந்தார், சகலகலா வள்ளி மாலை பாடினார். வெண் தாமரை கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாது கொலோ, சகமேழும் அழித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைக்கொள் கரும்பே சகலகலா வள்ளியே அப்படின்னு ஆரம்பிச்சு, மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம் கண்க விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் கண்கண்ட தெய்வம் உன்போல் உளதோ சகலகலா வள்ளியே அப்படின்னு முடிக்கிறார். பத்தே பாட்டு தான், பத்து நிமிஷம் கூட ஆகாது. இந்த பாட்டை அவர் பாடி முடிச்சு அந்த அரச சபைக்கு போகிறார். நீங்கள் அந்த அரச சபைக்கு போனால் உங்களுக்கு உட்கார்றதுக்கு ஒன்றும் அவன் சீட்டெல்லாம் தரமாட்டான், நாற்காலிலாம் தரமாட்டாங்க, நீங்களே ஒரு பஞ்ச பராரி மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ அம்பாள் போகும்போதே அரசன் சிம்மாசனத்தில் உட்காந்துருக்கிறான். அம்பாள் இவருக்கு சிங்கத்தையே ஆசனமாக கொடுத்து விட்றான். அரண்மனைக்குள்ளே போன உடனே சிங்கத்தில் இவர் போகிற மாதிரியே பார்க்குறவங்களுக்கு தெரியுது. அரசன் இறங்கி வந்து வணக்கம் சொல்கிறான். இவரும் ஹிந்துஸ்தானியில் பேசுகிறார், அவர் பதில் சொல்கிறார், எனக்கு இடம் வேணும்னு கேட்குறார். அவருக்கு புரியுது அந்த இடத்துல எந்த இடத்துல உங்களுக்கு எவ்வளவு இடம் வேணும். இவர் சொல்கிறார், கருடன் எங்கெல்லாம் நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு வட்டம் அடிக்கிறதோ அந்த இடம் எனக்கு வேணும். எல்லாருக்கும் ஆச்சரியம், காசியில் கருடன் பறக்கவே பறக்காது, காசியில் கருடனே வராதே, அது எப்படி வட்டமாக உங்களுக்கு தேவையான இடத்துல வட்டம் அடிக்கும், வட்டம் அடிக்கும், அடித்தால் அந்த இடத்தை கொடு. காலையில் ஆறு மணிக்கு சரியாக காசிக்கு இதுவரைக்கும் வராத கருடன் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து வட்டம் அடிக்கிறது. அந்த இடத்தை அந்த முகலாய மன்னர் குமரகுருபரருக்கு கொடுக்கிறார். அந்த இடத்தில் குமாரசாமி மடம் என்கின்ற ஸ்ரீ காசி மடம் நிறுவனம் செய்யப்படுகிறது. இன்றைக்கு வரைக்கும் திருப்பனந்தாள் மடத்தைச் சேர்ந்தவர்களை அதை நிர்வகிக்கிறார்கள் நம் தமிழர்களுக்கு என்று காசியில் ஒரு இடம் எடுத்து விட்டது.